Good morning friends, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் 2025 ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் வச்சு ஒரு காரக்குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இதுக்காக தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு தேங்காய், கத்திரிக்காய் அண்டு தட்டைப்பயிர் தாங்க. ஃபஸ்ட்டு இந்த தட்டைப்பயிர் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. ரோஸ்ட் பண்ணி வச்சதை நம்ம குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டுடலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஸோ அதுக்குள்ளே விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி நீங்கள் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஒன் பை ஒன் ஸ்டெப் by ஸ்டெப்பாக சொல்கிறேன். நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக கடாயில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய், சோம்பு, சீரகம், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டேன். கொஞ்சம் வந்து தனியாத்தூள் போட்டேன், சாரி தனியாக போட்டேன். நல்லா அது ஓரளவுக்கு வதங்குற அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வதக்கி அரைக்கிற மெத்தட் இது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபுல்லாக ஃபைனாக நல்லா வதக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வந்து வதக்குனாவே போதும். ஸோ நான் இப்போ காட்டியிருக்கிற மாதிரி இருந்தாவே போதும். ஸோ இது 3 விசில் வந்தாச்சு. தட்டைப்பயிர் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த வதக்கினதை ஃபுல்லாக அரைச்சிட்டு அகைன் திரும்பவும் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு 4-5 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வச்சுருக்கிற வந்து தக்காளியும் கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். ஸோ அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, ஸோ அந்த மசாலாவை ஊற்றி நல்லா வந்து அதில் கொஞ்சம் பச்சை வாசனை வரும் ஸ்லைட்டாக. ஸோ அது போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இடையில நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்து போட்டுட்டு ஓரளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா பார்த்திங்கன்னா ஊற்றிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஸ்லைட்டாக வந்து புளி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே ரா புளி அப்படியே ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் நம்ம கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்ம வீட்டு மிளகாத்தூளும் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு, கிரேவி திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் வந்து நிறைய பேர் சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். இந்த டெக்னிக் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம விசில் வந்து வெந்து வச்சுருந்த தட்டைப்பயிரை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு உப்பு கொஞ்சம் பார்த்துட்டு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட உடனே இந்த மாதிரி தான் வரும். அந்த இன்பிட்வீன் கேப்பில் அப்படியே சப்பாத்தியும் போட்டாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து இது கெட்டியாயிடுச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் உப்பு பார்த்து இறக்கிடுங்க. கொத்தமல்லி இருந்தால் தூவி இறக்கிடுங்க, நல்லாயிருக்கும். Thank you friends, bye bye.